கொரட்டூர் ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவிப்பது எப்போ?
கொரட்டூர் ஏரி, சென்னை மாநகர எல்லைக்குள், அம்பத்தூர் மண்டலம், கொரட்டூரில் சுமார் 594 ஏக்கர் பரப்பளவில் மேற்கு சென்னையில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஏரியாகும். கொரட்டூர் ஏரி, அம்பத்தூர் ஏரி, ரெட்டேரி மூன்றும் தொடர் நீர்நிலைகளாகும். இயற்கையாகவே மழைக்காலத்தில் இவை ஒவ்வொரு ஏரியாக நிறைந்து அதன் உபரி நீர் அடுத்த ஏரியை நிரப்பக்கூடிய வகையில் உபரி நீர் வாய்க்கால்கள் அமைந்துள்ளன. கொரட்டூர் ஏரி பல்வகை உயிரினங்களுக்கு வாழ்விடமாக இருக்கிறது. ஏரிக்கு வந்து செல்லும் பறவை இனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இங்கு வரும் பறவை கவனிப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இங்கு கணக்கெடுப்பில் ஆய்வாளர்கள் கண்டுள்ள பறவை இனங்கள் மொத்தம் 160. அவற்றுள் 43 வகையான பறவை இனங்கள் வலசை வருபவையாகும். 1980ஆம் ஆண்டுகளில் நீர் பற்றாக்குறை நிலவிய காலங்களில் இந்த ஏரிநீர் சென்னை மக்களின் குடிநீர் தேவைகளுக்காக லாரிகள் மூலமாக வழங்கப்பட்டு வந்தது. ஆனால், பின்வந்த ஆண்டுகளில் ஏரியில், ஏரியைச் சுற்றியுள்ள பட்டரவாக்கம், கருக்கு மற்றும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை ஆகிய பகுதிகளின் தொழிற்சாலை கழிவுநீரும் மற்றும் குடியிருப்புகளின் சாக்கடை நீரும் சுத்திகரிக்கப்படாமல் கலக்கவிடப்பட்டதால் ஏரி நீர் மாசடைந்தது. மாசடைந்த இந்த ஏரியை சீர்செய்ய கொரட்டூர் பகுதியிலுள்ள மக்கள், கொரட்டூர் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கம் என்ற குழுவை ஏற்படுத்தி, குப்பைகளை அகற்றி தூய்மை பணிகள் செய்தல், மரக்கன்றுகள் நடுதல், ஏரியில் பறவைகள் இனப்பெருக்கம் செய்து சுற்றுச்சூழல் மேம்பட வசதியாக அவை தங்குவதற்கு வேம்பு பசுமைத்திட்டு மற்றும் குருவித்திட்டு அமைத்தது, மக்கள் நடைபயிற்சி செய்ய வசதியாக நடைபாதை அமைப்பது, சுற்றுச்சூழல் இயற்கை பூங்காக்கள் அமைப்பது போன்ற சீரமைப்பு பணிகளை செய்து வருகின்றனர். கொரட்டூர் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்க நண்பர்கள் ஏரியை பாதுகாக்க 2018ஆம் ஆண்டிலிருந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளாக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை ஈடுபடுத்தி ஏரியைச் சுற்றி நீரோட்டம் போன்ற விழிப்புணர்வு ஓட்டங்களை நடத்தியும், விழிப்புணர்வு பேரணிகளை நடத்தியும், கிராமத்து கலாச்சாரம் காத்திட கிராமத்து சூழலுடன் பொங்கல் திருவிழாவை கொரட்டூர் கிராம மக்களுடன் இணைந்து நடத்தியும் வருகின்றனர். கொரட்டூர் ஏரியை பறவைகள் சரணாலயமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க சென்னை பெரு மாநகராட்சியில் தீர்மானம் இயற்றிட கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.